விண்ணும் மண்ணும் உம்முடையதே, பொன்னும் பொருளும் உம்முடையதே. விண்ணும் மண்ணும் உம்முடையதே, பொன்னும் பொருளும் உம்முடையதே. எனக்கென்று எதுவும் சொந்தம் கிடையாதே, அள்ளிக்கொண்டு போக ஒன்றும் கிடையாதே. எனக்கென்று எதுவும் சொந்தம் கிடையாதே, அள்ளிக்கொண்டு போக ஒன்றும் கிடையாதே. விண்ணும் மண்ணும் உம்முடையதே, பொன்னும் பொருளும் உம்முடையதே. விண்ணும் மண்ணும் உம்முடையதே, பொன்னும் பொருளும் உம்முடையதே. நான் காண்பதும் கண் காணாததும் எல்லாம் உம்மால் உண்டானதே. நான் கேட்டதும் செவி கேளாததும் எல்லாம் உம்மால் உண்டானதே. நான் காண்பதும் கண் காணாததும் எல்லாம் உம்மால் உண்டானதே. நான் கேட்டதும் செவி கேளாததும் எல்லாம் உம்மால் உண்டானதே. உம் கண்களுக்கு மறைவாய் எதுவும் இல்லை, உம் அறிவுக்கு மிஞ்சினது யாரும் இல்லை. உம் கண்களுக்கு மறைவாய் எதுவும் இல்லை, உம் அறிவுக்கு மிஞ்சினது யாரும் இல்லை. விண்ணும் மண்ணும் உம்முடையதே, பொன்னும் பொருளும் உம்முடையதே. விண்ணும் மண்ணும் உம்முடையதே, பொன்னும் பொருளும் உம்முடையதே. காற்றையும் கடலையும் அதட்டுவீர், அவைகள் உம் முன் அடங்குதே. சூரிய சந்திர கோள்களும் உம் அழகான கிரியையே. காற்றையும் கடலையும் அதட்டுவீர், அவைகள் உம் முன் அடங்குதே. சூரிய சந்திர கோள்களும் உம் அழகான கிரியையே. உம் கண்களுக்கு மறைவாய் எதுவும் இல்லை, உம் அறிவுக்கு மிஞ்சினது யாரும் இல்லை. உம் கண்களுக்கு மறைவாய் எதுவும் இல்லை, உம் அறிவுக்கு மிஞ்சினது யாரும் இல்லை. விண்ணும் மண்ணும் உம்முடையதே, பொன்னும் பொருளும் உம்முடையதே. விண்ணும் மண்ணும் உம்முடையதே, பொன்னும் பொருளும் உம்முடையதே. அந்த நிலாவை நோக்கி பார்த்தேன், உம் நினைவுகளை எண்ணி வியந்தே. இந்த இயற்கையை நோக்கி பார்த்து உம் கரத்தின் அழகில விழுந்தே. அந்த நிலாவை நோக்கி பார்த்தேன், உம் நினைவுகளை எண்ணி வியந்தே. இந்த இயற்கையை நோக்கி பார்த்து உம் கரத்தின் அழகில விழுந்தே.
உம் கண்களுக்கு மறைவாய் எதுவும் இல்ல, உம் அறிவுக்கு மிஞ்சினது யாரும் இல்ல. உம் கண்களுக்கு மறைவாய் எதுவும் இல்ல, உம் அறிவுக்கு மிஞ்சினது யாரும் இல்ல. விண்ணும் மண்ணும் உம்முடையதே, பொன்னும் பொருளும் உம்முடையதே. விண்ணும் மண்ணும் உம்முடையதே, பொன்னும் பொருளும் உம்முடையதே. எனக்கென்று எதுவும் சொந்தம் கிடையாதே, அள்ளி கொண்டு போக ஒன்றும் கிடையாதே. எனக்கென்று எதுவும் சொந்தம் கிடையாதே, அள்ளி கொண்டு போக ஒன்றும் கிடையாதே. விண்ணும் மண்ணும் உம்முடையதே, பொன்னும் பொருளும் உம்முடையதே. விண்ணும் மண்ணும் உம்முடையதே, பொன்னும் பொருளும் உம்முடையதே.